அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் எம்எம்ஐ டெய்லர். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் செகண்ட் கிளாஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டு கிளாஸில் ஒரு ப்ளவுஸுக்கு ஆம்ஹோல் ரவுண்டும் சரி ஆம்ஹோல் உயரமும் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்துருந்தோம். அதோட மெஷர்மெண்ட்டு எதை அடிப்படையாக வச்சு நம்ம எடுப்போம், அதுக்குரிய ஃபார்முலா என்ன, அது எங்கே சேஞ்ச் ஆகும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலுமே நம்ம இதுக்கு முன்னோட வகுப்பில் நம்ம வந்து பார்த்துருக்கோம். இப்போ இன்றைக்கி வகுப்பில் வந்து நம்ம செஸ்ட் ரவுண்டை பற்றியும் த்ரீ டைப் ஆஃப் ப்ளவுஸை பற்றி நீங்கள் கேட்டிருந்தீங்க. நம்ம ஃபஸ்ட்டு செஸ்ட் ரவுண்டை பற்றி நம்ம ஃபஸ்ட்டு தெரிஞ்சிக்கலாம் இந்த கிளாஸில். நம்ம நெக்ஸ்ட்டு கிளாஸில் ஸ்லீவ் கட்டிங் வந்து நான் போடுறேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வகுப்பில் நம்ம அந்த த்ரீ டைப் ஆஃப் ப்ளவுசஸ் வந்து உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஒரு நார்மல் நெக்கு, லோ நெக்கு அல்லது ஹை நெக், இந்த மூணு இதுக்குமே நம்ம வந்து எப்படி ஆம்ஹோல் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகும், எப்படி செஸ்ட் ரவுண்ட் வந்து டிஃப்ரென்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதில் வந்து அந்த மூணு இதுக்குமே ஸ்லீவ் கட்டிங்கும் வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து ஸ்லீவ் கட்டிங் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுலேயுமே நிறைய பேர் கேட்ட ஒரு டவுட் என்ன அப்படின்னா, நம்ம செஸ்ட் ரவுண்டுக்கு வந்து அப்பர் செஸ்ட்டு, மிடில் செஸ்ட்டுன்னு ரெண்டு அளவுகள் நான் எடுக்க சொல்லியிருப்பேன். அப்போ இந்த ரெண்டு அளவுகளில் ப்ளவுஸுக்கு நம்ம மார்க் பண்ணும்போது எந்த அளவை எடுத்துக்கிறது, அப்பர் செஸ்ட் எடுக்கிறதா மிடில் செஸ்ட் எடுக்கிறதா அப்படின்னு நிறைய பேர் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ஏன்னா நிறைய பேத்துக்கு இருக்கக்கூடிய ஒரு டவுட்டும் கூட. அதனால் ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து நம்ம கிளியர் பண்ணிடுவோம். அடுத்த கிளாஸில் நம்ம இதை பற்றி வந்து பார்க்கலாம். ஓகேவா? இது இல்லாமல் நிறைய பேர் வந்து இந்த ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இப்போ ஃப்ரீ டெய்லரிங் கிளாஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து யூடியூப்பில் வரக்கூடிய வீடியோஸ் பார்த்து நீங்கள் வந்து கற்றுக்க முடியும் அப்படின்னா நீங்கள் கற்றுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து இதில் ஜாயின் பண்ணணுன்னா நீங்கள் அட்மிஷன் ஃபீஸ் மட்டும் நீங்கள் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அட்மிஷன் ஃபீஸ் எவ்வளோ என்ன அதை பற்றின டீட்டெயில் எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் மேலே ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அதுக்கு வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓகேவா? இந்த கிளாஸ் வந்து ஓரளவுக்கு எனக்கு ப்ளவுஸ் கட்டிங் தெரியும், அதில் சின்ன சின்ன டவுட்ஸ் இருக்குங்கிறவங்க இந்த கிளாஸை அப்படியே நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். ஒருவேளை உங்களுக்கு இன்னும் டெய்லரிங்கே தெரியாது, டெய்லரிங்கில் டெய்லரிங்கில் பேசிக்லேருந்து நீங்கள் கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஏற்கனவே பேசிக் கிளாஸ் வீடியோஸ் ஒரு முப்பது கிளாஸ் வீடியோஸ் நம்ம போட்டிருக்கோம். அதோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க அதையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதை பார்த்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு செஸ்ட் ரவுண்டை பற்றி பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு அப்பர் செஸ்ட்டை வந்து நம்ம எங்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த அப்பர் செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நம்ம ஷோல்டருக்கு வந்து நம்ம எடுத்துக்குவோம். ஷோல்டர் எடுக்கணும். அடுத்தது வந்து ஆம்ஹோல், ஆம்ஹோல் லென்த்துக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம். அப்பர் செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஷோல்டர் ஆம்ஹோலுக்கு எல்லாமே நீங்கள் வந்து எடுக்கணும். ஓகேவா? இதுவே நம்ம செஸ்ட் ரவுண்டுக்கு மட்டும்தான் நீங்கள் என்ன செய்யணும், இந்த மிடில் செஸ்ட்டை வந்து நீங்கள் எடுக்கணும். இப்போ இந்த மிடில் செஸ்ட் அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு எந்த அளவு அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன்.
நீங்கள் இங்கே மேலே எடுக்கிறது வந்து நமக்கு அப்பர் செஸ்ட்டாக வரும். இந்த மிடில் பாயிண்டில் எடுக்கக்கூடியது உங்களுக்கு மிடில் செஸ்ட்டாக உங்களுக்கு வந்து வரும். அதாவது பஸ்ட் ரவுண்ட் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது நிப்பல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு கரெக்டாக சென்டர் பாயிண்டில் நீங்கள் சுற்றிலும் எடுக்கக்கூடிய அளவு தான் உங்களுக்கு மிடில் செஸ்ட்டாக வந்து உங்களுக்கு வரும். மிடில் செஸ்ட்டு, பஸ்ட் ரவுண்டு அந்த மாதிரி நான் வந்து உங்களுக்கு சொல்லுவேன். ஓகேவா? இந்த மிடில் செஸ்ட்டுக்கும் இந்த செஸ்ட் ரவுண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஃபஸ்ட்டு இப்போது இங்கே வந்து செஸ்ட் ரவுண்டு ஒரு முப்பத்தஞ்சு இருக்குது, இது வந்து ஒரு முப்பத்தி ஆறு இருக்குது, இது வந்து நார்மலான அளவு. ஓகேவா? இதே இது இங்கே வந்து ஒரு முப்பத்தி ரெண்டு இருக்குது, இங்கே வந்து ஒரு முப்பத்தி மூணு இருக்குது, இதுவும் வந்து நார்மலான அளவு. இங்கே வந்து ஒரு நாற்பது இருக்குது, இங்கே நாற்பத்தி ஒன்று இருக்குது அப்படின்னா அதுவும் ஒரு நார்மலான அளவு. இப்போ நார்மலான ஒரு பாடி ஸ்ட்ரக்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செஸ்ட் ரவுண்டுக்கும் பஸ்ட் ரவுண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒன் இன்ச் அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா? இதுவே இன்னும் கொஞ்சம் அதிகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே முப்பத்தி அஞ்சு இருக்கிற இடத்துல இங்கே முப்பத்தி ஏழு அப்படின்னு இருக்கும். இங்கே முப்பத்தி ரெண்டுன்னு இருக்கக்கூடிய இடத்துல இங்கே முப்பத்தி நாலு அப்படின்னு வந்து இருக்கும். இங்கே நாற்பதுன்னு இருக்கக்கூடிய இடத்துல நாற்பத்தி ரெண்டு அப்படின்னு இருக்கும். இதையும் நம்ம வந்து நார்மலில் சேர்க்கலாம். பட் இதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக அலவன்ஸ் வந்து சேர்க்கணும். இப்போ இதுக்கும் இதுக்கும் இருக்கக்கூடிய கேப் எவ்வளோ? ரெண்டு இன்ச்சு. இந்த மாதிரி இருந்தால் அது நார்மல், அதில் ஒன் இன்ச்சு தான் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதுவே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு டூ இன்ச் அப்படிங்கிறது டிஃப்ரென்ஸ் இருக்கும். இதுவே இன்னும் கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு இங்கே முப்பத்தி அஞ்சுன்னு இருக்கக்கூடிய இடத்துல இங்கே வந்து உங்களுக்கு முப்பத்தி எட்டு இருக்குது, இங்கே முப்பத்தி ரெண்டுங்கிற இடத்துல முப்பத்தி அஞ்சு இருக்குது, இங்கே நாற்பதுங்கிற இடத்துல இங்கே நாற்பத்தி மூணு இருக்குது அப்படின்னா இதுக்கு இடையில இருக்கக்கூடிய கேப் வந்து உங்களுக்கு மூணு இன்ச் அப்படிங்கிறது வருது. ஓகேவா? இப்போ இந்த மாதிரி இது ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய கேப் என்ன அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து நீங்கள் வைக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? இப்போ இந்த மாதிரி இருக்கிறதுல நீங்கள் எந்த அளவு வேணாலும் எடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ செஸ்ட் ரவுண்டு முப்பத்தி அஞ்சு இருக்குது அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், முப்பத்தி அஞ்சு இருக்குது, அது கூட ஒரு ஒன் இன்ச்சு சேர்த்து முப்பத்தி ஆறுனே நம்ம ப்ளவுஸ் வந்து கட்டிங் போடலாம். ஏன்னா இப்போ முப்பத்தி அஞ்சை நீங்கள் நாலாக டிவைட் பண்ணும்போது எவ்வளோ வரும்னு பாருங்கள். எட்டே முக்கால் அப்படிங்கிறது வருமா? இந்த எட்டே முக்காலுக்கும் ஒன்பதுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை, ஜஸ்ட் ஒரு கால் இன்ச்சு டிஃப்ரென்ஸ் தான். நமக்கு ஒரு சைடில் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா அந்த ஒரு தையல் அளவு தான் உங்களுக்கு வந்து எக்ஸஸாக இருக்கும். அப்போ இந்த வந்து நம்ம என்ன செய்வோம், பேக்கில் ஒன்பது இன்ச்சாக எடுத்துப்போம், ஃப்ரண்ட்லையும் ஒன்பது இன்ச்சாகவே நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதில் ஒன் இன்ச் அப்படிங்கிறது டோட்டல் சுற்றளவுக்கு நமக்கு பெருசாக டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஸோ நம்ம அதை அப்படியே எடுத்துக்கலாம். இதுவே மிடில் பஸ்ட் வந்து முப்பத்தி ஆறுன்னு இருக்குன்னா அதையும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி ஒன் இன்ச்சு டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து எந்த அளவு வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம எப்பயுமே இப்போ முப்பத்தி அஞ்சு நாலாக டிவைட் பண்ணும்போது இந்த மாதிரி முக்கால் கால் அந்த மாதிரி வரதை அடுத்த நம்பர் கூட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ எட்டே முக்காலுங்கிறத ஒன்பதுன்னு ஆக்கிக்கலாம். ஒரு எட்டே கால் இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம என்ன செஞ்சுக்கலாம், எட்டரையாக நம்ம வந்து மாற்றிக்கலாம். ஓகேவா? அதிகமாக நீங்கள் படுத்திக்கோங்க, கம்மி பண்ண வேண்டாம். ஓகேவா?
கம்மி பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் டைட் வந்துடும். கொஞ்சம் லூஸ் கொடுத்தோன்னா கூட துணிக்கு தகுந்த மாதிரி நமக்கு அது வந்து ஈக்குவல் ஆகிடும். அதனால உங்களுக்கு கால் முக்கால் அந்த மாதிரி நாலாக பிரிக்கும் போது வருதுன்னா அதுக்கு அடுத்தது அரையாவோ முழுசாவோ நீங்கள் வந்து மாற்றிக்கோங்க. அப்போ இந்த ஒன் இன்ச்சுக்குள்ளே டிஃப்ரென்ஸ் வருதுன்னா உங்களுக்கு பெருசாக கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். நீங்கள் என்ன செய்யலாம், இந்த அளவை அதாவது மிடில் பஸ்ட்டை நீங்கள் அப்படியே வந்து எடுத்துக்கலாம். அதில் வந்து நீங்கள் என்ன செய்ய தேவையில்லை, எக்ஸஸாக நீங்கள் வந்து is allowance அப்படிங்கிறது நீங்கள் சேர்க்க தேவையில்லை. ஓகேவா? இதுவே நீங்கள் கொஞ்சம் ஹை நெக்காக போடுறீங்க, நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல நார்மல் நெக் அப்படின்னு சொல்லிட்டு, அப்போ மட்டும் நமக்கு கொஞ்சமாக எக்ஸஸாக தேவைப்படும். அது வந்து இதுக்கு முன்னாடி வீடியோலேயே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, நாலாக டிவைட் பண்ணி நம்ம வந்து அந்த அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சு அப்படி வைக்கும்போது நம்ம எக்ஸஸாக ஒரு ஆஃப் இன்ச்சு சேர்க்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி. இதுவே எட்டு இன்ச்சு எட்டு இன்ச்சு எட்டரை இன்ச்சு ஒன்பது இன்ச்சுலாம் வரும்போது நம்ம இதை அப்படியே வந்து வச்சுக்கணும். ஓகேவா? இது ஒன் இன்ச்சு டிஃப்ரென்ஸ் இருந்தால், இதுவே டூ இன்ச்சு டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்னா அப்போவும் நீங்கள் என்ன செய்யலாம், இந்த மிடில் பஸ்ட்டவே நீங்கள் வந்து செஸ்ட் ரவுண்டுக்கு யூஸ் பண்ணலாம். ஆனால் நீங்கள் ஷோல்ட்ரு ஆம் ஹோலுக்கு இதுக்கெல்லாம் நீங்கள் அளவு எடுக்கும்போது இந்த அளவு தான் செஸ்ட் ரவுண்டை தான் நீங்கள் வந்து எடுக்கணும். செஸ்ட் ரவுண்டுக்கு மார்க் பண்ணுறதுக்கு மட்டும்தான் நீங்கள் மிடில் பஸ்ட்டை வந்து எடுக்கணும். ஓகேவா? அப்போ முப்பத்தி அஞ்சு இருக்குது, இங்கே முப்பத்தி ஏழு இருக்குது அப்படின்னா இதுக்கு ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்ன, ரெண்டு இன்ச்சு. ரெண்டு இன்ச்சுங்கிறப்ப நம்ம மார்க் பண்ணும்போது நாலாக டிவைட் பண்ணுவோம். அப்போ என்ன செய்வோம், நம்ம இதை வந்து நீங்கள் மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா முப்பத்தி அஞ்சு முப்பத்தி அஞ்சு கூட இந்த கேப் எவ்வளவோ அதை வந்து நீங்கள் கூட்டிக்கணும். அப்போ முப்பத்தி ஏழு. அப்போ இந்த அளவை நீங்கள் அப்படியே நாலாக பிரித்து வச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். இது கூட இந்த அளவை கூட்டி திருப்பி அதை நாலாக பிரிக்கிறதுக்கு டைரெக்டாக இதையவே நீங்கள் நாலாக பிரித்து வச்சுக்கோங்க. அதுவே உங்களுக்கு ஈஸ் அலவன்ஸுக்கும் உங்களுக்கு சரியாக வந்து இருக்கும். ஓகேவா? இதுவே வந்துட்டு இந்த மாதிரி மூணு இன்ச்சு கேப்பெல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒரு க்ளோஸ் நெக்காக தைக்க போகிறீங்க அப்படின்னா மட்டும்தான் நீங்கள் வந்து அந்த is allowance வந்து நீங்கள் இந்த அளவு நீங்கள் வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இதுவே வந்து நீங்கள் லோ பண்ண லோ பண்ண நீங்கள் வந்து என்ன செய்யணும், இந்த ரெண்டு இன்ச்சு மட்டும் நீங்கள் வந்து ஈஸ் அலவன்ஸை சேர்த்துக்கணும். ஓகேவா? இப்போ வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து முப்பத்தி நாலு இருக்குது, மிடில் செஸ்ட் வந்து முப்பத்தி அஞ்சு இருக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு கட்டிங் எப்படி போடலாம் அப்படிங்கிறத ஜஸ்ட்டு பேக் சைடு மட்டும் உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். அதோடைய பேக் சைடு லென்த் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம பதிமூணு இன்ச் அப்படிங்கிறது நம்ம வச்சுக்கலாம். இப்போ இதிலிருந்து நான் பதிமூணு இன்ச்சு கூட ஒன் இன்ச்சு சேர்த்து பதினாலு இன்ச்சாக நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். கீழே வந்து இடுப்புக்கு ஒரு லைன் வந்து போட்டுக்கலாம். ஆஃப் இன்ச்சுக்கு மேலே இன்னொரு லைன் அப்படிங்கிறத போட்டுக்கலாம். ஜஸ்ட்டு ட்ரா பண்ணி காமிக்கிறதுக்காக கீழே ஆஃப் இன்ச்சு மட்டும் நான் ஸ்டிச்சஸ்க்கு விடுற மாதிரி நான் மார்க் பண்ணியிருக்கேன். இதுலேயே ஷோல்டருக்கு மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர்லேருந்து ஆஃப் இன்ச்சுக்கு கீழே ஸ்டிச்சஸ்க்கு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? இதில் வந்து இப்போ நம்ம இந்த செஸ்ட் ரவுண்டை நம்ம எதுக்கு எடுத்துக்கணும், ஷோல்டர் ஆம் ஹோல் இதுக்கு எல்லாத்துக்கும் நம்ம வந்து எடுத்துக்கணும். ஓகேவா?
அப்போ நம்ம செஸ்ட் ரவுண்டு வந்து முப்பத்தி நாலு அப்படிங்கிறப்போ அதை நம்ம என்ன செய்வோம், ஷோல்டருக்கு வந்து ஆறாக டிவைட் பண்ணுவோம். ஆறாக டிவைட் பண்ணும்போது நமக்கு எவ்வளோ வரும்னு பார்த்துக்கோங்க. ஆறு ஆறு முப்பத்தி ஆறு அப்படிங்கிறப்போ ஐந்தே முக்கால் அப்படிங்கிறது நமக்கு வந்து கிடைக்கும். ஓகேவா? அந்த அஞ்சே முக்கால் அஞ்சு புள்ளி ஏழு அஞ்சு அப்படிங்கிறது கிடைக்கும். அதை வந்து நம்ம இங்கே ஷோல்டராக வந்து மார்க் பண்ணலாம். அதுலேயே இன்னொரு ஃபார்முலா அப்படிங்கிறப்போ இப்போ நேரடியாக எடுக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஷோல்டருடைய அளவு தெரியும் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா அதிலிருந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கணும், குறைச்சி வந்து எடுத்துக்கணும். ஜஸ்ட் இப்போ நான் இதை வச்சு உங்களுக்கு நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். டைரக்ட் மெஷர்மெண்ட் வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நம்ம அடுத்து ப்ளவுஸ் கட்டிங் வரும்போது உங்களுக்கு டைரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்து நான் உங்களுக்கு அதை கட் பண்ணி காமிக்கிறேன். ஜஸ்ட் இப்போ இதில் வந்து நான் அஞ்சே முக்கால் அப்படிங்கிறத என்ன செஞ்சுக்கிறேன், ஷோல்டராக மார்க் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போ அதே இதை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், கீழே ஆம்ஹோல் உயரமாகவும் நம்ம அதை வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஆம்ஹோல் உயரங்கிறது மேலே கீழே அட்ஜஸ்ட் ஆகக்கூடியது தான். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம எட்டாக டிவைட் பண்ணி ஒன் இன்ச்சு சேர்க்க சொல்லியிருக்கோம் இல்லையா? முப்பத்தி நாலை வந்து நம்ம எட்டாக டிவைட் பண்ணணும். எட்டாக டிவைட் பண்ணால் எவ்வளோ வரும்னு பார்த்துக்கோங்க. நாலு எட்டு முப்பத்தி ரெண்டு, ஐ எட்டு நாற்பது. அப்போ நாலே கால் இன்ச் அப்படிங்கிறது நமக்கு வந்து வரும். நாலே கால் இன்ச்சு கூட ஒன் இன்ச்சு சேர்க்கும்போது நமக்கு அஞ்சே கால் இன்ச் அப்படிங்கிறது வரும். அதாவது ஆஃப் இன்ச் அப்படிங்கிறது கம்மியாக வரும். ஸோ அதையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அஞ்சே கால் இன்ச் அப்படிங்கிறது இங்கே வந்து வருது. நான் அதுலேயே மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ இந்த இடத்துலையும் அந்த அஞ்சே முக்கால் ஷோல்டருடைய அளவை மார்க் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த மாதிரி நம்ம லைன் வந்து போடுறோம். இப்போ இதில் வந்து நம்ம செஸ்ட் ரவுண்ட் வந்து மார்க் பண்ணணும். இப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், இது வந்து ஷோல்டருக்கு, இது வந்து ஆம்ஹோல் லென்த்துக்கு, இந்த ரெண்டு ஃபார்முலா நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்தது நம்ம பேக் லென்த்து நம்ம பதிமூணு இன்ச்சுக்கு கம்மியாக யாருக்கும் வைக்க வேணாம்னு சொல்லியிருக்கோம். அதனால் நான் பதிமூணு இன்ச் அப்படிங்கிறது நான் வச்சுருக்கேன். அடுத்தது செஸ்ட் ரவுண்டு. செஸ்ட் ரவுண்டுக்கு வந்து நீங்கள் இதையும் எடுக்கலாம் இதையும் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ நம்ம அதிகமாக இருக்கிறதையே நம்ம எடுத்துப்போம் அப்படின்னா முப்பத்தி அஞ்சு இன்ச்சு இருக்குது. செஸ்ட்டுக்கு வந்து முப்பத்தி அஞ்சு இன்ச் இருக்குது. இதை நம்ம நாலாக டிவைட் பண்ணுறோம். என்ன இப்போ முப்பத்தி நாலு அப்படின்னு எடுக்கலாம், முப்பத்தி ஆறு முப்பத்தி எட்டுங்கிறத நம்ம ப்ளவுஸோட சைஸாக வந்து பார்ப்போம். அப்படிங்கிறப்ப நீங்கள் இந்த இடத்துல முப்பத்தி நாலுமே நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கலாம். ஜஸ்ட் இந்த மாதிரி ஒத்தப்படையில் வருதுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கேட்பீங்க. அதனால நான் அதுலேயே உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ முப்பத்தி அஞ்சு அப்படிங்கிறப்ப அதை நம்ம நாலாக டிவைட் பண்ணும்போது எவ்வளோ வரும்னு பார்த்துக்கோங்க. எட்டே முக்கால் அப்படிங்கிறது வரும் இல்லையா? அந்த எட்டே முக்கால்ங்கிறத நீங்கள் அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒன்பது இன்ச்சாகவும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம், கால் இன்ச் டிஃப்ரென்ஸு. இதை நம்ம முன்னாடி வந்து நம்ம குறைச்சி எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ நான் ஒன்பது இன்ச்சில் நான் மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்தது சைடில் வந்து ஒன்றரை இன்ச் அப்படிங்கிறது மார்க் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த இடத்துல நம்ம நெக்கு வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும். இப்போ நார்மலாக நம்ம ஆறாக தான் டிவைட் பண்ணியிருக்கோங்கிறப்ப கழுத்து வந்து நார்மலாக நீங்கள் ஏழரை எட் ஏழரைலேருந்து ஏழரை எட்டரை ஒன்பது வரைக்கும் நீங்கள் வந்து வைக்கலாம். ஓகேவா?
நீங்கள் டைரெக்டாக மெஷர்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னா கழுத்து இறக்கம் ஒவ்வொரு இன்ச்சுக்கும் கால் கால் இன்ச்சுங்கிறத நீங்கள் குறைச்சி வந்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம நார்மலான ஒரு அளவு அப்படிங்கிறப்போ நம்ம ஒரு எட்டு இன்ச்சு வைக்கலாம். ஸ்டிச்சஸ்க்கு சேர்த்து எட்டே கால் இன்ச்சுக்கு நான் வந்து மார்க் பண்ணுறேன். ஓகேவா? அடுத்தது கழுத்து அகலம். கழுத்து அகலம் பொறுத்த வரைக்கும் நம்ம இங்கே அஞ்சே முக்கால் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இந்த அஞ்சே முக்காலில் சின்ன ஷோல்டர் எவ்வளோ வரும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ரெண்டே கால் இன்ச்சு எடுக்கிறோம் அப்படின்னா ரெண்டே கால் இன்ச்சு கூட நம்ம என்ன செய்வோம், ஒரு முக்கால் இன்ச் அப்படிங்கிறது சேர்க்கணும். இது வந்து ஸ்டிச்சஸ்க்காக. அப்போ மூணு இன்ச்சாக நான் வந்து இங்கே எடுத்துக்கிறேன். ஓகேவா? நார்மலாகவே நீங்கள் வந்து ஒரு முப்பத்தி எட்டு வரைக்கும் மூணு இன்ச்சு இங்கே எடுங்க ஸ்டிச்சஸோட. அது சின்ன ஷோல்ட்ரு சின்னதாக வேணும்னு கேட்குறவங்களுக்கு அது நல்லாயிருக்கும். இல்லை எனக்கு சின்ன ஷோல்ட்ரு வந்து கொஞ்சம் பட்டையாக வேணும்னு கேட்டால் நீங்கள் இங்கே அதிகப்படுத்திக்கலாம். ஓகேவா? இங்கே பேலன்ஸ் வந்து நமக்கு எவ்வளோ இருக்கும், ரெண்டே முக்கால் இன்ச் அப்படிங்கிறது நமக்கு வந்து கழுத்துடைய அகலமாக இருக்கும். ஓகேவா? இங்கே கழுத்துடைய அகலம் இது வந்து நமக்கு மூணு இன்ச்சு. இதில் வந்து ஃபினிஷ் பண்ணி வரும்போது இங்கே ரெண்டே ஹால் அப்படிங்கிறது நமக்கு வந்து வரும். இங்கே ஃபினிஷ் பண்ணி வரும்போது நமக்கு மூணு இன்ச் அப்படிங்கிறது வரும். ஓகேவா? இந்த நெக்கையும் நம்ம அப்படியே ட்ரா பண்ணிக்கலாம். இந்த இடத்துல உங்களுக்கு என்ன மாதிரி நெக்கு ட்ரா பண்ணுமோ நீங்கள் வந்து அதை அப்படியே ட்ரா பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போ ஆம் ஹோல் ரவுண்டு வந்து பார்க்கலாம். ஆம் ஹோல் ரவுண்டு வரைகிறதுக்கு நீங்கள் மேலே இருந்து அஞ்சே கால் இன்ச்சு வச்சோம் இல்லையா, அதில் சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அப்படின்னா நமக்கு ரெண்டரை புள்ளி ஒன்று அப்படி வந்து நமக்கு வரும். அதை வந்து இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல நீங்கள் ஒரு ஒன்றே கால் இன்ச் அப்படிங்கிறது வச்சுக்கோங்க. இது வந்து இந்த மாதிரி கொஞ்சம் லோ நெக் ஏழு இன்ச்சுக்கு மேலே வருதுன்னா நீங்கள் ஒன்றே கால் இன்ச் வச்சுக்கோங்க. அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சுனா நீங்கள் ஒன்றரை இன்ச்சுங்கிறதே வச்சுக்கோங்க. இந்த இடத்துல அப்படியே இதை அப்படியே ரவுண்ட் பண்ணிடுங்க. இது வந்து உங்கள்கிட்ட ஆர்ம் ஸ்கேல் இருந்ததுன்னா ஆர்ம் ஸ்கேல் வச்சும் நீங்கள் வந்து ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ இந்த ரவுண்டை வந்து இது செஸ்ட் ரவுண்டுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு முன்னாடியே நீங்கள் என்ன செஞ்சிடணும், எடுத்துகிட்டு போய் முடிச்சிடணும். ஓகேவா? இப்போ நீங்கள் இந்த ஆம் ஹோல் ரவுண்ட் வந்து செக் பண்ணுங்கள். நமக்கு ஆம் ஹோல் ரவுண்டு எவ்வளோ வேணும் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். இப்போ செஸ்ட் ரவுண்டு வந்து நமக்கு முப்பத்தி நாலு இருக்குது. இந்த முப்பத்தி நாலை ஆம் ஹோல் ரவுண்டுக்கு முப்பத்தி நாலு இருக்குது. இந்த முப்பத்தி நாலை நம்ம என்ன செய்வோம், நாலாக டிவைட் பண்ணோம்னா எட்டரை இன்ச் வரும். இந்த எட்டரை இன்ச்சுக்குள்ளே ஒன் இன்ச்சு மைனஸ் பண்ணிங்கன்னா ஏழரை இன்ச் வரும். ஏழரை இன்ச்சு ஆம் ஹோல் ரவுண்டு இருந்ததுன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் ஒரு நார்மலான பாடிக்கு. இதுவே ஒரு சிலருக்கு கூடலாம் குறையலாம் நம்ம நேரடியாக அளவு எடுக்கும்போது. அப்போ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஆம் ஹோலை வந்து நம்ம என்ன செய்யணும், மேலே கீழே அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இங்கேருந்து நம்ம அளவு வந்து பார்த்துக்கலாம். இங்கேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி இந்த டேப்பு வந்து நகராமல் கரெக்டாக கொஞ்சம் அழுத்தி பிடிச்சி அப்படியே நீங்கள் வச்சுட்டே வந்து வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஏழரை புள்ளி ஒன்றுங்கிறது இருக்குது. ஸோ நமக்கு அது போதுமானதாக இருக்கும். ஒரு பாயிண்டில் நமக்கு பெருசாக டிஃப்ரென்ஸ் இருக்காது. நம்ம அதை என்ன செஞ்சுக்கலாம், அப்படியே விட்டுறலாம். அப்போ இந்த ஆம்ஹோல் லென்த்துக்கு இந்த ஃபார்முலா, அந்த எட்டாக டிவைட் பண்ணி ஒன் இன்ச்சு கூட்டக்கூடிய ஃபார்முலா வந்து இதுக்கு சரியாக இருக்குது. ஒரு வேளை நமக்கு ஏழரை இன்ச்சை விட ஒரு சிலருக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம என்ன செய்வோம், இன்னும் கொஞ்சம் ஆம்ஹோல் லென்த்தை வந்து நீங்கள் அதிகப்படுத்தி எடுக்கணும். ஓகேவா? வேஸ்ட் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இங்கே செஸ்ட் ரவுண்டை விட இங்கே வந்து ஃபோர் இன்ச்சிலேருந்து ஆறு இன்ச்சு வரைக்கும் நமக்கு வந்து என்ன இருக்கும், டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறது இருக்கும். ஒரு நார்மலான பாடி அப்படின்னா, அதாவது இப்போ செஸ்ட்டு வந்து முப்பத்தி நாலு, மிடில் வந்து முப்பத்தி அஞ்சு அல்லது முப்பத்தி ஆறு இருக்கலாம். அடுத்தது வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டுலேருந்து முப்பதுக்குள்ளே நமக்கு இந்த இடுப்புடைய சுற்றளவு அப்படிங்கிறது இருக்கலாம். நம்ம நேரடியாக எடுக்கும்போது கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆகும். ஸோ நம்ம என்ன செஞ்சுக்கலாம்னா இங்கே என்ன அளவு வச்சோமோ அதே அளவு வச்சுக்கலாம். நம்ம லாஸ்ட்டாக ப்ளவுஸ் எல்லாம் ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறமா ஃப்ரண்ட்டுக்கும் பேக்குக்கும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஈவனாக நம்ம வந்து பிரித்து சைடு ஜாயிண்ட் அப்படிங்கிறது பண்ணலாம். இல்லை அது வந்து எனக்கு கன்ஃபியூஸாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் எக்ஸாக்டாக என்ன மெஷர்மெண்ட்டோ அதை வந்து இங்கே மார்க் பண்ணலாம். ஓகேவா? இப்போ நான் முப்பது இன்ச்சுக்கே நான் வந்து உங்களுக்கு மார்க் பண்ணி காமிக்கிறேன். இப்போ முப்பது இன்ச்சை நீங்கள் நாலாக டிவைட் பண்ணிங்கன்னா ஏழரை இன்ச் அப்படிங்கிறது வரும் இல்லையா? இந்த ஏழரை இன்ச்சுங்கிறத நம்ம இங்கே மார்க் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு முக்கால் இன்ச்சு அல்லது ஒரு ஒன் இன்ச்சு, பிகினராக இருக்கீங்கன்னா ஒரு ஒன் இன்ச் வச்சுக்கோங்க. கரெக்டாக நீங்கள் ஸ்டிச் பண்ணிடுவீங்கன்னா முக்கால் இன்ச்சு இருந்தால் போதும் இந்த டாட்டுக்கு. ஸோ நான் ஒன் இன்ச்சுக்கே நான் வந்து மார்க் பண்ணுறேன். அதுக்கப்புறம் ஒன்றரை இன்ச் அப்படிங்கிறது நமக்கு ஸ்டிச்சஸ்க்காக நமக்கு வந்து வேணும். ஓகேவா? இதையும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் வந்து இதிலிருந்து இப்படி ஸ்ட்ரைட்டாகவும் லைன் போட்டுக்கலாம். இப்போ நான் லைன் போட்டு காமிக்கிறேன். இங்கே வந்து டாட்டுக்கு விட்ட பகுதியில் தான் நீங்கள் இந்த லைன் அப்படிங்கிறது போடணும். அடுத்தது ஒன்றரை இன்ச்சு கேப்பில். இப்போ இதுவே வந்து இப்படி நீங்கள் நேராக கட் பண்ணீங்க அப்படின்னா இந்த இடத்துல கொஞ்சம் கேப் அதிகமாக இருக்கும். நம்ம சைடு ஜாயின் பண்ணும்போது சரியான மெஷர்மெண்ட் மார்க் பண்ணிவிட்டு பேலன்ஸ் இருக்கக்கூடியதை நீங்கள் விட்டுறலாம். பட் டாட் பிடிக்கும்போது நீங்கள் இந்த அளவு தான் வச்சுக்கணும், இந்த அளவு நீங்கள் எடுக்கக்கூடாது. இப்போ இங்கே எக்ஸாக்ட் மெஷர்மெண்ட் எவ்வளோன்னு பார்த்துட்டோம், டாட்டுக்கும் நம்ம வந்து விட்டுட்டோம். இப்போ இதையும் சேர்த்த போர்ஷன் இருக்கும் இல்லையா, டாட்டுக்கும் சேர்த்து விட்ட போர்ஷன் இருக்கும் இல்லையா, அதில் சென்டர் வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இங்கேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எட்டரை இன்ச் இருக்கு இல்லையா, எட்டரை இன்ச்சில் பாதிங்கிறப்ப நமக்கு நாலே கால் இன்ச்சு வரும் இல்லையா. அந்த நாலே கால் இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு முன்னாடி ஒரு ஆஃப் இன்ச், பின்னாடி ஒரு ஆஃப் இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த டாட்டுடைய ஹைட்டு வந்து எங்கே மார்க் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா நமக்கு மேலே ஷோல்டர்லேருந்து மிட் பாயிண்ட் வரைக்கும் ஒரு அளவுங்கிறது இருக்கும். நீங்கள் நேரடியாக அளவுகள் எடுத்தீங்க அப்படின்னா அது என்ன அளவுனா நம்ம இந்த செஸ்ட் ரவுண்டை நாலாக டிவைட் பண்ணும்போது என்ன அளவு வருதோ அதுதான் நமக்கு மிட் பாயிண்ட்டோட அளவாக நமக்கு வந்து வரும். ஓகேவா? அப்போ இதை நாலாக டிவைட் பண்ணும்போது நமக்கு எட்டரை இன்ச்சுங்கிறது கிடைக்குமா? இந்த எட்டரை இன்ச்சுங்கிறத இந்த மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு விட்டுட்டு நீங்கள் மார்க் பண்ணுங்கள்.
ஓகேவா? இந்த இடத்துல நமக்கு வந்து வருது. இப்போ இந்த இடம் வரைக்கும் நீங்கள் என்ன செய்யணும், இந்த டாட்டுடைய உயரத்தை நீங்கள் வந்து பிடிக்கணும். ஓகேவா? அடுத்தது இந்த சைடு இந்த டாட்டோட உயரம் எது வரைக்கும் பிடிக்கணும் அப்படிங்கிற ஒரு டவுட் இருக்கும். குறைஞ்சது நான் வந்து மூன்றையிலேருந்து நாலு இன்ச்சுக்குள்ளே பிடிங்க அப்படின்னு சொல்லி நான் ப்ளவுஸ் கட்டிங்கில் சொல்லியிருப்பேன். ஏன்னா நம்ம வந்து ப்ளவுஸோட உயரமும் நம்ம இதை ப இதை கால்குலேட் பண்ணி நம்ம வைக்கிறோன்னா ஃபோர் இன்ச்சு நம்ம ஆட் பண்ணுவோம். இந்த மிட் பாயிண்ட்டு கூட ஃபோர் இன்ச் அப்படிங்கிறது நம்ம ஆட் பண்ணுவோம். ஸோ ஒரு மூன்று டு நாலுங்கிறது உங்களுக்கு சரியாக இருக்கும். இந்த மிடில் பஸ்ட்லேருந்து அண்டர் பஸ்ட்டு, அண்டர் பஸ்ட்டுக்கு கீழே இடுப்பு சுற்றளவு வரைக்கும் வரும்போது நமக்கு அந்த சேஃப் வந்து கொஞ்சம் இப்படி வளைவாக தான் நமக்கு வந்து வரும், கீழே கம்மியாக தான் வரும். மிடில் பஸ்ட்லேருந்து கொஞ்சம் குறைவாக வரும் நமக்கு அந்த சேப் அப்படிங்கிறது. இங்கே மிடில் பஸ்ட் இருக்குன்னா மிடில் பஸ்ட்லேருந்து இங்கே இடுப்பு இங்கே வரும், இங்கே மிடில் பஸ்ட்லேருந்து செஸ்ட்டுக்கு வந்து நமக்கு இந்த மாதிரி போகும் இல்லையா? அப்போ இந்த இடத்துல இருக்கக்கூடியதுக்கும் இந்த இடத்துல இருக்கக்கூடியதுக்கும் நமக்கு வந்து கேப் இருக்கும் இல்லையா? இந்த அளவு இருக்குல்ல, அந்த மிடில் பஸ்லேருந்து இந்த கேப்பு, இந்த கேப்பை தான் நம்ம இங்கே என்ன செய்கிறோம், இந்த டாட்டா நம்ம வந்து பிடிக்கிறோம். ஓகேவா? அப்போது இந்த கேப் நம்ம பிடிக்கலன்னா என்னாகும், இந்த இடத்துல செஸ்ட்டு மிடில் பஸ்ட்டுக்கு கரெக்டாக இருக்கும், அதுக்கு கீழே வரும்போது இந்த இடத்துல உங்களுக்கு சுருக்கங்கள் வந்து வரும். ஓகேவா? இந்த இடத்துல உங்களுக்கு சுருக்கம் அப்படிங்கிறது வரும், லூஸ் அப்படிங்கிறது இருக்கும். அதை ஈக்குவல் பண்ணுறதுக்காக தான் நம்ம என்ன செய்கிறோம், இங்கே இந்த டாட் அப்படிங்கிறது நம்ம பிடிக்கிறோம். ஒருவேளை ஒரு சில ப்ளவுசஸில் இப்போ லாஸ்ட்டாக நம்ம வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து எப்படி ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் நம்ம ஸ்டூடெண்ட் வந்து ஒருத்தவங்க என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, இந்த டாட் வந்து கன்ஃபார்மாக விடணுமா வேண்டாமா? இப்போ ஒர்க் ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் ஃபுல் ஒர்க் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல இந்த டாட் நம்ம பிடிக்கும்போது ஒன்று நமக்கு ஸ்டிச் பண்ணுறது கஷ்டமாக இருக்கும், இல்லை அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒர்க் வந்து நமக்கு டேமேஜ் ஆகும். அப்படிப்பட்ட ப்ளவுஸில் நீங்கள் இந்த டாட்டுங்கிறது பிடிக்க வேணாம். அதுக்கு பதிலாக இப்போ இங்கே ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, டாட் இல்லாமல் இந்த லைனை நம்ம என்ன செஞ்சுக்கணும், இந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கணும். ஓகேவா? இந்த மாதிரி நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன செய்யாது, இந்த இடத்துல அந்த சுருக்கங்கள் வந்து உங்களுக்கு வராது. அப்போ நம்ம டாட்டுக்கு இங்கே கேப் விட்றோன்னா டாட் பிடிக்கணும். அந்த மாதிரி ஒர்க்குள்ள ப்ளவுஸுக்கு நீங்கள் டாட்டுக்கு விடாமல் அப்படியே நீங்கள் வந்து என்ன செஞ்சிருங்க, கட் பண்ணிடுங்க, அவ்வளோதான். ஓகேவா? இப்போ இந்த டாட் வந்து எதுக்காக பிடிக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சிச்சு, எவ்வளோ உயரம் பிடிக்கணும், இடுப்புடைய சுற்றளவில் எந்த இடத்துல பிடிக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக இப்போ பேக்கை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஹைட் வந்து அதிகமாக போடக்கூடிய ப்ளவுசஸ்ஸு சொல்லியிருக்கேன் இல்லையா. ஏற்கனவே நான் ஒரு சிலர் வந்து இப்போ பன்னெண்டு இன்ச்சு பன்னெண்டரை இன்ச்சு அந்த மாதிரி போடுறவங்களுக்கு இப்போ நான் சொல்கிற டிப்ஸ் வந்து தேவைப்படாது. ஏன்னா அவங்க வந்து கொஞ்சம் மேலே ஏற்றி போடுவாங்க. பதிமூணுங்கிறது ஒரு நார்மலான அளவு தான். இதுவே வந்துட்டு நம்ம ஒரு பதினாலு பதினஞ்சு பதினாறு இன்ச்செல்லாம் நம்ம ஹைட் வைக்கிறோம் அப்படிங்கிறப்போ என்ன ஆகும் அப்படின்னா இந்த இடத்துல இந்த இடம் வந்து என்ன செய்யணும், ஒரு சுருக்கம் வந்து விழுகும். அதாவது இப்போ நம்ம ப்ளவுஸ் வந்து போட்டிருக்கோம் அப்படின்னா இந்த சைடு ஜாயின் பண்ணி அந்த சைடு ஜாயிண்ட் கீழே எண்டு இருக்கு இல்லையா, இந்த போர்ஷனு, இந்த இடத்துல இருந்து இந்த இடம் இப்படி மேலே சுருண்டுட்டு வர மாதிரி ஒரு சிலருக்கு இருக்கும். இல்லைன்னா இந்த இடத்துல கொஞ்சம் சுருக்கம் வந்து உங்களுக்கு வரும். அந்த மாதிரி வரக்கூடிய ப்ளவுசஸுக்கு கொஞ்சம் கழு இடுப்பு இறக்கம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய ப்ளவுசஸுக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த இடத்துல கொஞ்சம் ஒரு கர்வ் கொடுத்துடலாம். எங்கே இருந்துன்னா இப்போ இந்த டாட்டு பிடிச்சிட்டோம்ல, இங்கே இருந்து நம்ம இப்படி கிராஸாக ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு நம்ம என்ன செய்யணும், ஒரு லைன் அப்படிங்கிறது போட்டு எடுத்துக்கணும். அப்போ நம்ம கட் பண்ணும்போது இந்த ஸ்ட்ரெயிட் லைனில் கட் பண்ணாமல் இங்கேருந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து இந்த டாட் பாயிண்ட்டுக்கு அப்புறமா நீங்கள் இப்படி ஒரு ஆஃப் இன்ச்சில் சைடில் கர்வ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா இந்த இடத்துல வரக்கூடிய லூஸ் வராது. அது மாதிரி கீழே அந்த சைடு ஜாயின் பண்ணனா எண்டில் வந்து உங்களுக்கு சுருண்டு சுருண்டு மேலே வரக்கூடிய ப்ராப்ளம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து வராது. ஓகேவா? அப்போ உங்களுக்கு இப்போ பேக் சைடு கட்டிங்கில் உங்களுக்கு எந்த டவுட்டும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். இப்போ இது வந்து நம்ம செஸ்ட்டு முப்பத்தி நாலும் மிடில் செஸ்ட்டு வந்து முப்பத்தி அஞ்சும் இருக்கக்கூடிய ஒரு பாடி மெஷர்மெண்ட்டுக்கு எப்படி வரும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதில் வந்து எப்போ சேஞ்ச் ஆகும்னா, ஒருவேளை இப்போது முப்பத்தி நாலு இன்ச்சுக்கு உங்களுக்கு ஷோல்ட்ரு வந்து ஒரு பதினாலு பதினஞ்சு அப்படிங்கிறது நார்மலாக உங்களுக்கு வந்து இருக்கலாம். ஓகேவா? கொஞ்சம் சின்ன பொண்ணுங்களாக இருக்காங்கன்னா உங்களுக்கு ஷோல்டருடைய அளவு குறையும். இதுவே கொஞ்சம் இதே முப்பத்தி நாலு சைஸு செஸ்ட் ரவுண்டு இருக்கலாம். கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷோல்டர் வந்து கொஞ்சம் விரிஞ்சிருக்கும். அதுவே கொஞ்சம் சின்ன பொண்ணுங்களாக இருக்காங்கன்னா உங்களுக்கு ஷோல்டர் குறுகி இருக்கும். அப்போ அந்த ஏஜுக்கு தகுந்த மாதிரி அந்த வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு இருக்கும். அப்போ இந்த ஷோல்டர் வந்து உங்களுக்கு நேரடியாக எடுக்கும்போது கொஞ்சம் குறைவாக இருக்குது அப்படின்னா நம்ம இந்த ஷோல்டருடைய அளவு கொஞ்சம் குறைஞ்சி வரும். அதனால் டைரெக்டாக நீங்கள் அளவு எடுக்கும்போது ஷோல்டருடைய அளவு என்ன அளவு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. நார்மலாகவே இப்போ ப்ளவுஸு போடக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஸ்ட்ரக்சர் இருக்குது அப்படின்னா ஒரு பதிமூணுக்கு மேலே தான் அவங்களுக்கு ஷோல்டர் அப்படிங்கிறது இருக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா பதினாலுல இருந்து பதினெட்டு வரைக்கும் தான் உங்களுக்கு ஷோல்டருடைய அளவு பெரும்பாலும் வந்து இருக்கும். ரொம்ப ஃபேட்டாக இருக்கிறவங்களுக்கு ஒரு இருபது வரைக்கும் போகலாம். ஆனால் நான் இருபது வரைக்கும் இருந்தவங்கள நான் பார்த்ததுல பதினெட்டு இன்ச்சு வரைக்கும் ஷோல்டருடைய அளவு இருக்கும். ரொம்ப ஸ்லோப்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு வேணும்னா நமக்கு கொஞ்சம் எக்ஸஸாக வரும். அப்படி ரொம்ப ஸ்லோப்பாக இருக்கிறவங்களுக்கு நம்ம ஷோல்டர் வந்து ரொம்ப கம்மியாக தான் நம்ம வந்து வைப்போம். ஓகேவா? அதனால நார்மலான ஒரு ஷோல்டருடைய அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாலுலேருந்து பதினெட்டு தான் வந்து நார்மலான அளவு. இதை விட உங்களுக்கு குறைவாக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இந்த ஷோல்டருடைய அளவில் சேஞ்ச் வரும். அது மாதிரி இதை இந்த பதினெட்டை விட அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு ஷோல்டரில் வந்து சேஞ்சஸ் வந்து வரும். ஸோ நீங்கள் நேரடியாக அளவு எடுக்கும்போது இதுக்குள்ளே இருக்குது அப்படின்னா நம்ம அந்த ஒன் இன்ச்சுக்கு கால் இன்ச்சு டிஃப்ரென்ஸ் சொன்னோம் இல்லையா, கழுத்து இறக்கத்துக்கு ஷோல்டர் வந்து அட்ஜஸ்ட் ஆகணும், அது வந்து நமக்கு ஈக்குவலாக இருக்கும். மற்றபடி வந்து அந்த சின்ன சைஸுக்கும் சரி கொஞ்சம் பெரிய சைஸுக்கும் கொஞ்சம் சேஞ்ச் வரும். அது என்னங்கிறத நம்ம அடுத்தடுத்த கிளாஸில் பார்க்கலாம். ஒரு முப்பத்தி நாலு டு முப்பத்தி அஞ்சுக்கு நம்ம போட்டிருக்கோம். இப்போ நம்ம அடுத்த கிளாஸில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் ஒரு நாற்பத்தி நாலுக்கு மேலே உள்ள ஒரு ப்ளவுஸ் கட்டிங்க்கு எப்படி ஒரு பேக் பார்ட்டில் நமக்கு சேஞ்ச் வரும் அப்படிங்கிறதும், ரொம்ப சின்ன சைஸாக இருந்தால் எப்படி வரும் அப்படிங்கிறதும் நம்ம கம்பேர் பண்ணி நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து பார்க்கலாம். அதுக்கடுத்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஸ்லீவ் கட்டிங்லேருந்து மற்ற இது எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஓகேவா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள்.
தொடர்ந்து போடக்கூடிய வீடியோஸை வந்து தொடர்ந்து வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து அது ஈஸியாக புரியும். நீங்கள் ஒரு கிளாஸ் பார்த்துட்டு இன்னொரு கிளாஸ் பார்க்கல அப்படின்னா அதில் உங்களுக்கு அந்த டச்சு விட்டு போயிடும். நான் அடுத்தடுத்து சொல்கிறது வந்து உங்களுக்கு புரியாமையும் போகலாம். அதனால் எப்பயுமே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். கண்டிப்பாக வீட்டிலேருந்தே கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க இதை இந்த சான்ஸை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட்டு கிளாஸில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.